ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி வந்து பயிற்சி ஆடினவுடனே அவர் வக்ரமும் ஆவார். வக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை, ஒரு அசுர வேகம், ஒரு அசுர பலம் கொண்டு உடனே அந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார். சனி வந்து பன்னிரு ராசிக்கும் பன்னிரு பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார். அவர் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் வக்ரமாக இருக்கும்பொழுது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார். ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும் பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும், சின்சியராக நடந்துக்கணும். இதெல்லாம் எதிர்பார்க்கும் போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார். அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னுவாங்க. பிரச்சனையை கொடுக்கறதில்ல, அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மாசுக்களை நீக்குவார். அந்த இடத்த வந்து ஒரு நல்லா ப பண்ணி கொடுப்பார். ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும். இப்போ சனி வந்து சனியுடைய பார்வையை வந்து மூணு ஏழு பத்து, இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும். பத்தாம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு கர்ம பார்வை, அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது. இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தாண்டின பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு. அவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும். அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தந்திருக்கோம். என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. குருவாகி வந்து அருளினான் கந்தன். Astro Life அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி எப்பமா வக்ரமாகிறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும், ஆனி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவம் தொட்ட தொழில்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இயல்பு நிலைக்கு மாறான நிலை. அப்போ சனி வந்து அதிக வேகமாக செயல்படுவார் இந்த காலகட்டங்களில். அப்போ பன்னிரு ராசியினருக்கும் இந்த சனி வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பின்பற்றி இந்த நாலரை மாதங்களிலும் நீங்கள் நல்ல சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை தரவிருக்குன்னு காணவிருக்கிறோம். சிம்ம ராசி கா சக்கரத்தின் ஐந்தாம் இடம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு பார்த்தா மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதம். சிம்ம ராசிக்கு சனியானவர் ஆறு ஏழுக்குரியவர். இப்போ ஏழாம் இடத்திலிருந்து வக்ர நிலையை அடைகிறார் ஒரு நாலரை மாத காலம். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி நடக்க போகுது பலன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, சனி மந்தன் அல்லவா, இப்போ வக்ரமாகக்கூடிய காலத்தில் அவர் வேகமாக ஒரு உத்வேகம் எடுத்து ஒரு செயலை வந்து இந்த காலகட்டம் கண்டிப்பாக செய்து முடிப்பார். ஏழுக்குரியவர் இது வரைக்கும் ஏழாம் இடத்திலிருந்து ஒரு தொழில், ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு உத்தியோகம் இதெல்லாம் பல தடைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். ஒரு பார்ட்னரில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் சரியில்லை, ஒரு பிரச்சனை, வேலை செய்கிற இடத்துல வந்து எனக்கு எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கல, தொழிலில் வந்து எனக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, அதே போல் திருமணத்தில் தடை, திருமணம் முடிஞ்சிடும் நானும் அலையா அலை அலையிறம்மா, ஜாதகம் பொறுத்த இருந்தால் மற்ற பொறுத்தல, மற்ற பொறுத்தம் இருந்தால் ஜாதக பொறுத்தல அப்படின்னு வந்து ரொம்ப மனம் வந்து கொண்டிருக்கலாம். எதிர்பாராத நேரத்தில் நல்ல மாற்றங்களும் திருப்பங்களும் நடக்கும். ஏன்னா ஏழுக்குரியவர் ஒரு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம், ஒரு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய அசுபர் கேந்திர இடத்திலேயே நமக்கு வக்ரமாகி நல்ல பலன்களை வந்து வாரி தரவிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அசுப கிரகங்கள் வந்து கேந்திரத்தில் இருப்பது சிறப்பு. அதே போல் அவங்க தான் பொருளாதாரத்தை தருவதில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு தன்னம்பிக்கை இல்லை, ஒரு நம்பிக்கையே போயிடுச்சு, ஒரு வேலை செய்யறதுனால ஒரு சோம்பேறித்தனம் என்னதான் இருக்குது, நம்ம கஷ்டப்பட்டாதான் நம்மளுக்கு ஜீவனம் அப்படின்னு தெரிஞ்சால் கூட நம்மளை செயல்படுத்த முடியாமல் ஒரு உடல்நிலை சு சுகக்குறைவீனம், இல்லை ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கிறது, போகிற இடங்கள்லாம் நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க நம்மளை பார்த்து வந்து ஒரு என்ன இப்போ சொல்கிறது, எதுலேயுமே நம்மளை பார்த்து ஒரு ஒரு பொறாமைப்படுறது இதெல்லாம் இருக்குமா, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, அந்தளவுக்கு வசதி இல்லை, என்னை விட வசதியாக இருக்கவங்களாம் நான் இவ்வளோ திறமையாக இருக்கேன், என்னுடைய புத்திசாலித்தனத்தை கண்டு என்னை வந்து ஒரு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து நல்ல பலன்கள் வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகள் வந்து உங்களை கண்டு பத்தடி தள்ளி நிற்பாங்க, இல்லை அந்த எதிரிகள் இருக்கிற இடத்த விட்டு நீங்கள் நகர்ந்து வந்துடுவீங்க. வியாபாரம் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இருக்கும். பத்துக்கு குரு வந்து எங்களுக்கு பதவி பறி போகுமா அப்படின்லாம் எண்ணிக்கை அவ்வளோ கவலையெல்லாம் பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து எட்டுக்குரியவர் அவர். அப்போ ஐந்துக்குரியவரும் எட்டுக்குரியவரும் பத்துக்கு வந்தால் எட்டாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு லாபஸ்தானம். ஐந்தாம் இடம் என்பது நமக்கு பதவி எல்லாம் கொடுக்க போகிறது உங்கள் பூர்வ புண்ணியத்திற்கு ஏற்றா போல். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல தொழிலில் நல்ல மேன்மை. இது வரைக்கும் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்றவங்களுக்கு இப்போ படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைப்பது, இல்லை காத்திரத்துக்கே ஒரு வேலை கிடையாது, இந்த காலகட்டம் வந்து காத்திரத்துக்கு வந்து ஒரு வேலை இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் நல்ல வேலை கிடைப்பது, அவங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு உத்தியோக உயர்வு ஊதிய உயர்வுலாம் கிடைப்பது. இது வரைக்கும் வந்து குடும்பத்தில் வந்து ஒரு வரவு செலவுக்கே பற்றாக்குறை இருந்ததுன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்பொழுது தன வருவாய் சிறப்பாக இருப்பது. எங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கெலாம் இல்லை, எங்கள் பேச்சுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம் இப்பொழுது நல்ல மதிப்பு கிடைப்பது. இந்த காலகட்டம் வந்து தொழிலில் மிகப்பெரிய அசாத்திய வளர்ச்சியையும் பிஸ்னஸில் வந்து சிறப்பான முன்னேற்றங்களையும் காணக்கூடியவர்கள். உத்தியோகத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையால் சிறப்பாக அழகாக நேர்த்தியாக செயல்பட்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் உடல் ஆரோக்கியத்திலலாம் வந்து ஒரு குறைபாடு இருந்தது, ஒரு மருத்துவம்லாம் இப்போலாம் எடு சரியாமல் செட் ஆகாமல் இருந்ததுன்றப்ப இந்த காலகட்டம் வந்து பெருசாக எண்ணி பயந்துருப்பீங்க. இப்போ ரிசல்ட் எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை, சாதாரண ஒரு தலைவலி, ஜுரம், இல்லை ஒரு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ரொம்ப நெஞ்சு வலின்னு ரொம்ப பயந்துருப்பீங்க. நீங்கள் போய் அதற்கான நிறைய இந்த எல்லா வித டெஸ்ட்டும் எடுத்திருப்பீங்க, இசிஜி அதில் எடுத்து எல்லாம் ரொம்ப பயம் வந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் வந்து அனைத்துமே வந்து ஒன்றும் இல்லைன்ற ஒரு எளிமையான ஒரு சாதாரண ஒரு கை வைத்தியத்தில் முடிகிற மாதிரி இருக்குது இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு தந்தை வழி உறவுகளுடன் இருந்த கருத்து வேறுபாடு, தந்தையோடைய கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்கும். உங்களுக்கு தடைப்பட்ட பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும். இப்போ வந்து ஏற்கனவே ஒரு வேலை போயிருக்கும், ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கும், ஒரு நோய் பிரச்சனையாக இருக்கும், இல்லை உறவுகளோட ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனையுமே இந்த காலகட்டம் வந்து அது என்ன பிரச்சனைன்னு ஆராய்ந்து சரி செய்து கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் சனியானவர் உங்களுக்கு பலவித பலன்களை தருவார். எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் வந்து தாங்கி கொண்டு அதை வந்து நீங்கள் வந்து ஒரு தைரியமாக போராடி வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இந்த நாலரை மாத காலங்கள். நீங்கள் வந்து திறமையாக நிதானமாக நிறுத்தி உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வெற்றி கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதில் இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள்லாம் நீங்கள் பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது, தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படுவது, தாயுடைய வர்க்கத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, தாயுடைய சொத்து கிடைக்கப்பெறுவது, தாயுடைய உடல் ஆரோக்கியமே ரொம்ப சிறப்பாக இருக்குது, அவங்களுடைய கருத்து வேறுபாடு எதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் இந்த காலகட்டம் நீங்குவது. இது வரைக்கும் வந்து ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கே எங்களுடைய தரம் எப்படி இருக்கும் அப்படின்றவங்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு கிடைப்பது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது. இந்த காலகட்டம் வந்து குழந்தை பாக்கியம்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான வைத்தியங்கள்லாம் இப்போ அந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு புது ஒரு நல்ல வரவு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தோழனோ, ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு குழந்தை பிறப்போ, இல்லை உங்களுக்கு ஒரு கணவன் மனைவியோ அமைவது, குடும்பம் அமைவது சொல்லியாச்சு, குடும்பஸ்தன் அப்படின்னு சொல்லியாச்சு. அதெல்லாம் இந்த காலகட்டம் தடைப்பட்ட சுப காரியங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பழசை கொடுத்து புதுசை மாற்றுறது, வண்டி வாகன சேர்க்கை, நிரந்தர சொத்து ஒன்று அமைவது, சொத்து சேர்க்கை ஏற்படும், லோன்லேயாவது ஒரு இடம் வாங்குவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் நல்லா வந்து ஒரு இது வரைக்கும் இருந்த அந்த மன அழுத்தம், மன தொய்வெல்லாம் இப்போ நீங்கும். செயல்பட முடியாமல் இருந்தவங்களுக்கு இப்போ நல்லா அதில் தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே வந்து குவியும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் தைரியமாக செய்து முடிப்பீங்க. உங்களை உங்கள் துறையில் உங்களை வந்து வெல்வதற்கு ஆள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு உதவிக்கரங்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தவங்களாம் மனக்கசப்பில் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ ஒன்று கூடுவது, அது என்னத்தினால நமக்கு பிரச்சனை வந்தது, கணவன் மனைவிக்கிட்டே இருந்த பிரச்சனைகள், கருத்து மோதல்கள் தீர்வது, ஒன்று இணைவது, குடும்பத்தில் ஒரு நல்லிணக்கம் பெறுவது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய நிலைமையும் சஞ்சாரமும் ராகு கேதுக்களும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாலும் இந்த குருவானவர் உங்களுக்கு பத்தில் வந்தாலே பதவி பறிபோகுமா என்று பயந்து கொண்டிருந்த தன்மைகள் எல்லாம் நீக்கி இந்த காலகட்டம் வந்து ஒரு வருமானமே இல்லாதவர்கள் கூட ஒரு வருமானத்தை தரக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், வருமானம் இதெல்லாம் இருக்கும். எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு மாற்றங்கள், நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை இடையூறுகள் எது வந்தாலுமே அதை தைரியமாக சமாளித்து முன்னேறி செல்லக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு மனத்தெளிவையும் ஒரு சிறப்பான ஒரு புத்தி சாதுரியத்தையும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தருவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை சிறப்பாக திட்டம் தீட்டி எடுத்துக்கொண்ட போகிற அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போல்லாம் வந்து உங்களுடைய வளர்ச்சி வந்து மிகப்பெரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியை ஏற்படுத்தும் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு அதெல்லாம் கண்டுக்காமல் கடந்து வந்துருங்க. இந்த காலகட்டம் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபடுவதுடன் ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற தான தர்மங்களை பண்ணுங்க. நேரம் கிடைக்கும் போது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சானூர் போன்ற புகழ்பெற்ற சனீஸ்வர தெய்வங்களுக்கு தலங்களுக்கு சென்று வருவது. அதை தாண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகனுடைய வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயில் சென்று வருவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கி தரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான இந்த பிரச்சனைகளையும் அங்கே வந்து அவர் செல்வ முத்துக்குமார சுவாமியாக இருக்கார். செல்வ வளமையை இன்னும் வந்து அதிகப்படியாக ஆக்கி தருவதில் முருகனுக்கு இணையாக வேறு எவருமே கிடையாது. இந்த காலகட்டம் பாக்கியங்கள், அதே போல் பங்காளிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, பூர்வீக சொத்தெல்லாம் கிடைக்க போவது. அதே போல் இந்த காலகட்டம் தாய் தகப்பன் என்ற ஒரு பாக்கியம்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் அருமையாகவே கிடைக்கப்பெறும். அனைத்து வகையிலும் நன்மை பெறும். இதே உங்களுக்கு சனி வக்ரமாக இருக்காருன்னா அனைத்து விதமான பலன்களும் ரொம்ப சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனி வந்து சிறப்பாக இல்லை, கொஞ்சம் தசாபதிகள்லாம் சிறப்பு இல்லைன்னா வண்டி வாகனங்களில் போகும்போது, உடல் ஆரோக்கியத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த சனியானவர் எதை தர பாக்கியப்பட்டிருக்கார், அது உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவற்றுக்காக அவர் வந்து உங்களுக்கு வேகமாக செயல்பட போகிறாரா, இல்லை உங்களுக்கு பொருளாதாரத்திற்காக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல் தெல்ல தெளிவாக காண முடியும். இந்த வக்ர சனி உங்களுக்கு வரங்களையும் நலன்களையும் வளமைகளையும் தரவருக்கிறார். எப்பேற்பட்ட இடையூறுகளையும் நீங்கள் வந்து தவிடுபொடியாக்கி அதை சதிர்த்து சமாளித்து போராடக்கூடிய ஒரு சக்தியையும் அபரிமிதமான தம் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் தருவார் என்றால் அது மிக கிடையாது. சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பன்னெண்டு ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது, சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும். சனி வக்ரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும். இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனி வக்ரமாக இல்லை, சனி வந்து ஒரு அசுப இடங்கள்ல இருக்கார், ஒரு பன்னெண்டு எட்டு இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும், சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது. பெரியவங்கள முதல்ல மதிக்கணும். வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும். தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது. சனி சிறப்பாக இருக்குது, சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும், அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது. இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறோம் இல்லையா? வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும், வற்றாத செல்வம் இருக்கணும், செல்வ வளமே இருக்கணும். அந்த காலத்துலலாம் பாருங்கள், தாத்தா பாட்டி குடு குடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும். எங்கள் தாத்தா நூறு வயசு இருந்தார், என் தா பாட்டி இருந்தாங்க, தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜமீன் மாதிரி அந்த நிலப்புலன்லேருந்து விவசாயத்துலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும். சனி தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்களை வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்கிறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார். அதே போல் ஒரு வாசகமே இருக்குது, பழுத்தோ பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு. அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பாதுகாக்கும் பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே, இந்த பித்ருதோஷன்றதே இப்போ நீங்கிடும். கால சக்கரத்தின் பத்து பதினொன்று கூடியவரே அவர் தான். பத்துன்ற கர்மாஸ்தானமே சனிதான். பதினொன்று ரெண்டு லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான். அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது, அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு இதெல்லாம் செய்யும்பொழுது உடல் ஆரோக்கியம் இருக்கும். நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். அதே போல் ஆடை தானம், அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க. ஆதரவற்று இருப்பவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடைச்சி அவங்க பிழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க. இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவோ சாப்பிட்றதுக்காகவும், அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மனம் கூர்ந்துருவார். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே. நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்யறதை விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடைகிற மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும். கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது. ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க, வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றவங்க இப்படி பண்ணுங்க. கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே எண்ணெய் வாங்கி கொடுங்க. சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது. சிவனை வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். இரு சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பலன் கொடுக்கக்கூடியவர். மகேஸ்வரா என்னை காப்பாற்று, உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவர். அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன், அதே போல் வெண்ணெய் போன்ற இலகிய மனதுடையவன். அதனால தான் அவர் நரகாசூரன்களுக்கெல்லாம் வரனை கொடு வரங்களை கொடுத்துறாரு. அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடுறாங்க அவங்களுடைய வலிமையால். அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார். இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர். அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர பகவான் கிட்ட, என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது, நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான். அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் இன்ட்டு செவன் நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம். ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம். பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது. உங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்கள் பிறந்த கிழமை, வாரத்தில் ஏழு நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன். செவ்வாய்க்கிழமையில போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும். இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும். அதனால் இந்த சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். அதனால் இல்லாதவருக்கு இயலாதவருக்கு உதவி செய்வதன் மூலம், பெரியவர்களை வணங்குவதன் மூலமும், சூரிய சந்திரனான ஒளிகரங்களை வணங்குவது மூலமும் உங்களுடைய ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன்.
அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும்போது, உங்கள் கடமைகளை நிறைவேற்றும் போது, ஏழரை சனி ஒருத்தருக்கு வந்துட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும், நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும், தாய் தந்தையருக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறானோ அவரை ஒன்றுமே பண்ண மாட்டான். அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அதனால் அனைத்து ராசினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி சொல்லலாம் கொள்ளலாம். வயதில் மூத்தவங்க தான் சனினாலே, வயதில் மூத்தவர்கள் தான். இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு பெற்றிருக்கும். அதனால் வயதில் உங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது, ஒரு பெட்ஷீட்டு, அவங்களுக்கு ஒரு கொடை, எல்லாம் என்ன வேணுமோ வாங்கி தரலாம். இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம், தயிர் கலந்து சாதம் வைக்கலாம். அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை ப பிசைஞ்சு வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே. காகத்துக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவுலாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கி கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.